இருந்தேன். அவன் மில்லினர். அவன் வந்து ஃபைவ் டுவெல் கே போடுறதா இருந்தான்.
ஃபைவ் டுவெல் கே நாலு கோடி. இந்த ஆன்லைன் scam ல எப்படி பணம் இழந்தீர்?
புக்கில் வந்து ஒரு ஆட் வருது. ஃபர்ஸ்ட் ஒரு ஹண்ட்ரட் டாலர் இன்வெஸ்ட் பண்ண சொல்றாங்க.
ஒன் வீக்ல வந்து ஒரு ten dollars twenty dollars profit வருது.
கண்ணா ரெண்டு லட்டு திங்க ஆசையா.
ஃபர்ஸ்ட் வந்துருச்சு.
சரி.
அதுக்கப்புறம் வந்து இன்னும் கொஞ்சம் போடுங்க, இன்னும் கொஞ்சம் வரும்
அப்படின்னு நான் ஒரு ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் போட்டேன். எதுவுமே வரல.
இல்ல இப்போ என்னோட ப்ரூஃபை வச்சு நண்பர் தான் வாங்கியிருந்தாரு, பணம் வாங்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி எனக்கு கால் வந்துட்டு இருந்துச்சுங்க.
என்ன வக்கம்?
நண்பர் வந்து சென்னை போயிட்டாரு.
அந்த நண்பர் யாரு?
ஆப்போசிட் உட்காந்துருக்கா சார்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
ஆக்சுவலாக ஒரு ஃபோர் அண்ட் ஆஃப் லேக்ஸ் கிட்ட வந்து லாஸ் பண்ணியாச்சு சார். பேப்பர் பிளேட் பிரிண்ட் பண்ற மிஷினரி நாங்கள் ஓட்டி பேக் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு வரும் நாளைக்கு வரும் அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டே இருக்கோம்.
ஏன்னா அதை எடுத்துட்டு போனால் தான் எங்களுக்கு அமௌண்ட்.
நாங்களும் scam ஆயிட்டோம். இந்த மாதிரி எக்கச்சக்கமான பேர் வாங்குறாங்க. கேண்டில் மேக் பண்றது, சூடை மேக் பண்றது, செப்பல் மேக் பண்றது, ஃபுல்லாமே ஸ்கிராப்.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
ஒருத்தர் அது ஒரு ஸ்கிராப் வந்து ரெடி பண்ணி
நாங்க கேட்டதுக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கிறோம். நாங்க
பேசாதடா. படிச்ச தற்குறிப்பில்ல.
ஓ அதை எடைக்கு தான் போடலாம்.
எடைக்கு தான் போடுறாங்க.
இப்போ எங்க இருக்கு அந்த மிஷின்?
வீட்டுல ஓரமா இருக்கு.
டேட்டா என்ட்ரி ஜாப் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கண்ட்ரிக்கு கூட்டிட்டு போய் கஸ்டமர்ஸ் பிடிக்கணும், கஸ்டமர்ஸை வந்து ட்ரேட் பண்ண வைக்கணும். ட்ரேட் பண்ணால் மட்டும்தான் உனக்கு சேலரி.
அட கொக்கா மக்கா, என்ன நடக்குது இங்க?
அப்படி இல்லைன்னா உனக்கு சேலரி கிடையாது, கரெக்டான டைமிங்க்கு ஃபுட்டு கிடையாது, ஒர்க் பண்ண மாட்டேன், என்னால் முடியல அப்படின்னு சொன்னோன்னா நம்மளை வந்து எலக்ட்ரிக் ஷாக் பண்ணுறது.
என்ன நடக்குது? எந்த ஊரியா நீங்கெல்லாம்?
என்னோட ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பீப்புள்ஸ் வந்து நாங்கள் அவுட் ஆகி வந்தோம் அங்கேருந்து.
இந்த கம்பெனியே scam பண்ற கம்பெனி, அதுக்குள்ள உங்களை கொண்டு போய் மாட்டுறாங்க.
நாங்கள் scam ஆகி போய் நாங்கள் ஒரு ஸ்கேமரா மாறி இருக்கோம். எப்படின்னா, நான் ஒரு பொண்ணு, என்னோட நேம் வந்து ரீட்டா, அந்த மாதிரி சம்திங் ஏதோ ஒரு ஒரு நேம். என்ன பண்ணுவேன்னா ஒரு ப்ரொஃபைல் வச்சிருப்பேன், ஹண்ட்ரட் ஃபோட்டோஸ் அப்லோட் பண்ணியிருப்பேன், வீடியோஸ் போட்டிருப்பேன்.
இதை பார்த்துட்டு எனக்கு நிறைய பேர் லைக்ஸ் போடுவாங்க.
கொஞ்சம் இதாகி நான் உன்கிட்ட பேசணும், உன் வாய்ஸ் கேட்கணும் அப்படின்னு சொன்னார்னா அதுக்குன்னு டூ த்ரீ ரஷ்யன் மாடல்ஸ் இருப்பாங்க.
நல்லா இருக்க மாட்டானா நீ? டிக்டாக் பண்றோம். நல்லா இருக்க மாட்டாடா தம்பி, நல்லாவே இருக்க மாட்டேன்.
காசு எப்படி வாங்குவீங்கன்னு கேக்குறேன்.
நம்ம மேல ஒரு ரொம்ப அஃபேர் ஆயிருவாரு. ஸோ நம்ம லவ் பண்ண ஆரம்பிச்சிருவாரு.
ஸோ அந்த கேரக்டரை லவ் பண்ண ஆரம்பிச்சிடும். நான் சொல்கிற பிளாட்ஃபார்மில் இன்வெஸ்ட் பண்ணு அப்படின்னு சொன்னோன்னா நம்மளால் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத அளவுக்கு அவன் இன்வெஸ்ட் பண்ணுவான்.
ஏன்னா நான் இழிச்ச வாயன் பாருங்க, கிச்சனா எது கொடுத்தாலும் வாங்கிப்பான், எதிர்த்து கேள்வி கேட்க மாட்டேன்ற இலக்காரன் தான்.
ஆக்சுவலி நான் ஒரு கஸ்டமர்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். அவன் மில்லினர். அவன் வந்து ஃபைவ் டுவெல் கே போடுறதா இருந்தான்.
ஃபைவ் டுவெல் கே நாலு கோடி ரூபா.
ஏன் இப்ப உனக்கு எங்க வலிக்குது?
அவ்வளவுதான், வந்தபோதோட ஆளு காலி விட்டுருவீங்க தோட.
இல்லை, அவனை வச்சிருப்போம், யூஸ் பண்ணிகிட்டே இருப்போம்.
அது சரி, நான் தான் உங்கள்கிட்ட மாட்டிக்கிட்டேன்ல, நல்லா என்னை யூஸ் பண்ணிக்கங்க. Use me.
One million ஒரு கஸ்டமர் உங்களுக்கு பே பண்றாங்க அப்படின்னா அதை பண்ண வச்ச ஒரு பர்சனுக்கு வந்து தேர்ட்டி கே யூஎஸ்டி.
என்ன அது அருமையான தொழிலா இருக்கியா? இது தெரிஞ்சிருந்தா வந்த அன்னைக்கு இந்த வேலையில சேர்ந்து காசு பணத்தை சம்பாரிச்சு ஊர்ல வீடு கட்டியிருப்பலையா, தெரியாம போச்சு.
அவர் கொடுக்கறதா இருந்துச்சுன்னு சொன்னீங்கல்ல,
அவரே புரிஞ்சு எஸ் ஆயிட்டாப்லையா?
நான் அவனை போட வச்சிட்டேன், நான் அவன் போட்டுருவான்.
நான் தான் ஒருத்தன்ட்ட ஏமாந்துட்டு போயிருக்கேன். நான் என்கிட்ட ஒருத்தன் ஏமாறணுமா?
நீ எல்லாம் சமர
மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது. என்ன மனுஷன்
நம்மளை காப்பாத்திக்கிட்டே இருக்காங்க எல்லாரும்னா இந்த குவாலிட்டிக்கு தான்.
என்ன மனுஷன்
வாங்குற சம்பளத்துக்கு நீ தானே வேலை பாக்குற, கரெக்டா?
இதுல ஒரு பண்ணின விஷயம் வந்து ரொமான்ஸ் scam அப்படிங்கிற ஒரு நகரத்தையே இதுக்காக வச்சிருப்பாங்க. இதுக்கு பின்னாடி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ரில்லியன் கணக்கான பிசினஸ் இவங்க ஜென்ரேட் பண்ணி கொடுக்குறாங்க.
ப்ராப்பரா சாப்பாடே கிடைக்காது சார். ரெண்டு டப்பா நிறைய ஊறுகாய் கொண்டு வந்தான்.
அந்த ஊறுகாயும் அவங்க கொடுக்குற ஒரு பிளாஸ்டிக் மாதிரியா ஒரு ரைஸ், அந்த ரைஸ் மட்டும்தான் எங்களுக்கு ஃபோர் மந்த்ஸ் ஃபுட்டு.
எனக்கு என்னன்னா இதெல்லாம் பெருசா மீடியாலே வந்த மாதிரியே தெரியல, அதுதான் எனக்கு ஆச்சரியமா இருக்குது. எப்படி இவ்வளவு பெரிய விஷயம்?
ஊர் வம்பு நமக்கு எதுக்கு? அப்படிப்பட்டவன் கிடையாது இந்த கல்யாணம்.
தப்பிச்சு வந்தது மிகப்பெரிய விஷயம் சார். இது போன்ற சைபர் அடிமைகள் இருந்தா கூட அதை வந்து போட்டோ எடுத்து அவங்களுடைய வீட்டுக்கு அனுப்பிச்சு கடைசியா பணம் வாங்குவாங்க.
இனிமே இப்படி செய்யறவன் எவன்டா? அவனுங்களுக்கெல்லாம் நான் எவன்டா?
ஒரு மெசேஜ் அவங்க வீட்டுக்கு அனுப்பிச்சதோ இல்ல எதுக்கு அனுப்பிச்சதோ தெரிஞ்சாலும் எலக்ட்ரிக் பட்டன்ஸ் யூஸ் பண்ணி நிறைய நேரத்து போயிடுவாங்க.